Hi friends, welcome back to Abi Tamil Youtuber. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இன்னைக்கு இந்த vlogல என் தம்பியோட கல்யாணத்துக்கான தாலி செய்ய கொடுக்குற ஃபங்க்ஷன் தான் வந்து இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ஃபங்க்ஷன் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சிம்பிள் ஹேர் கேர் ரொட்டீனை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிடலான்னு இருக்கேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஹேர் ஃபாலுக்கான ஒரு சொல்யூஷன் தான் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து டென்சிட்டி வந்து குறையும், அங்கங்கே வந்து ஒயிட் ஸ்பேஸ் ஜாஸ்தியாகும், நேர் எடுக்கிற இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஒயிட் ஸ்பேஸ் இருக்கும், அப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் வந்து குறையும். இது எல்லாமே வந்து ஹேர் ஃபாலுக்கான ப்ராப்ளம் தான். இப்போ ஹேர் ஃபால் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து different different shampoo, conditioner, oil இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஆயில்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒர்க்குக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால ஸ்டிக்கியாக இருக்கும், ஆயில் யூஸ் பண்ண வேணாம் அப்படிலாம் நினைப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு ஈஸியான சொல்யூஷன் தான் வந்து இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ Mamaearthோட rosemary hair growth scalp serum தான் வந்து இதுக்கான சொல்யூஷன். ஸோ இந்த சீரம் வந்து லிவான் சீரம் தான். ஸோ நம்ம ஸ்கேல்ப்ல எல்லா பக்கம் வந்து நம்ம ரெகுலராக வந்து அப்ளை பண்ணலாம். வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் கூட நம்ம வந்து இதை அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணிட்டு அப்படியே நம்ம விட்டுறலாம். இது வந்து உங்களுக்கு ஆயிலியாவோ ஸ்டிக்கியாவோ இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி எல்லாம் தின்னாகும், இந்த நேர் எடுக்கிற இடத்துலலாம் வந்து நிறைய ஒயிட் ஸ்பேஸ் வரும். ஸோ டைரக்டா நம்ம வந்து இந்த சீரமை வந்து ஸ்கேல்ப்ல வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி அப்ளை பண்ணும்போது நல்லா ஸ்கின்னுக்கு ஸ்கேல்புக்குள்ள உங்களுக்கு நல்லா அப்சர்வ் ஆகும். டைரக்டா ஸ்கேல்ப்ல வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது ஃபுல்லா வந்து நமக்கு அப்சர்வ் ஆகும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஏரியாலையுமே வந்து நம்ம ஸ்கேல்ப்ல வந்து இதை அப்ளை பண்ணணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா 95% வந்து பியூர் ரோஸ்மேரி எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் வந்து ஸ்டிமுலேட் ஆகிறதுனால நமக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். எனக்கு ஹேர் ஃபால் ரெகுலராக இருக்கிறதுனால நல்ல ப்ராடக்ட் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து நான் Mamaearthோட ரோஸ்மெரி ஹேர் சீரம் வந்து ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஏன்னா நம்ம நிறைய வெளியே போகிறோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம், வீட்டில் வேலை பார்க்குறோம், ஸ்வெட் ஆகுது, பொல்யூஷன், இந்த மாதிரி ரீசன்னால கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து இந்த சீரம் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஹேர் ஃபால் வந்து அப்படியே ரெடியூஸ் ஆகும். ஸோ அப்ளை பண்ண பண்ண எனக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. இங்கெல்லாம் நிறைய நியூ பேபி ஹேர்ஸும் வந்திருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து டென்சிட்டி குறையிறது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. ஹேர் ஃபாலும் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு. இது கூடவே வந்து Mamaearthோட rosemary anti hair fall shampoo and hair fall conditioner serum, இது மூணையும் வந்து ஒரு காம்போவா யூஸ் பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் வந்து இன்னும் நல்லாவே வந்து கிடைக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.
abi2024 அப்படிங்கிற கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20% ஆஃபர் கிடைக்கும். Both Mamaearth app and website எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி Mamaearth product வந்து பாத்தீங்கன்னா Flipkart, Nykaa, Amazon, Purplle இந்த மாதிரி எல்லா அதர் வெப்சைட்ல அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஸ்டோர்ஸ்லயுமே கிடைக்குது. நெக்ஸ்ட் டைம் நீங்க உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது ஸ்டோர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Mamaearth product வந்து எப்படி கியூரியேட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஃபீட்பேக் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரிசர்ச் அண்ட் இன்னோவேஷன் மூலமா பெட்டர் குவாலிட்டி ப்ராடக்ட்டை வந்து அவங்க அப்டேட் பண்ணி நிறைய நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த ஹேர் கேர் டிப் வந்து உங்க எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். குயிக்கா ரெடி ஆயிட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிடலாம். எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி ரூம்ல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அம்மா வந்து எல்லா முக்கியமான விசேஷங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கும்பம் வச்சு சாமி ரெடி பண்ணி நம்ம ரெகுலராக பூஜை பண்ணுறதெல்லாம் பூஜை பண்ணிட்டு அப்புறம் அந்த ஃபங்க்ஷனை வந்து தொடங்குவாங்க. ஸோ அதே மாதிரி அம்மா எல்லா ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. டேடி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. 2 டேஸாகவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ப்ரிப்ரேஷன் ஒர்க் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம் வீட்டில். ஸோ அதே மாதிரி எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். மார்னிங் தான் வந்து இந்த தாலி செய்ய கொடுக்குற ஃபங்க்ஷன் வந்து டைம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. மார்னிங் 8:30 to 9க்குள்ளே வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஏர்லி மார்னிங்கே எல்லாம் ரெடி ஆகி 7 o'clock வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரிப்ரேஷன்ஸுமே பண்ணி வச்சுட்டோம். ஆசாரியுமே வந்து வீட்டுக்கு வர சொல்லியிருக்கோம். ஆஸ் யூஷுவல் வீட்டில் பண்ணுற பூஜை எல்லாம் வந்து பண்ணிவிட்டு எல்லாரும் திருநூறு குங்குமம்லாம் வச்சுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்க சீர்தட்டை எல்லாமே கொண்டு போய் ஹாலில் வந்து அரேஞ்ச் பண்ணணும். திருமாங்கல்யம் செய்ய கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடில் அதை வந்து பண்ணுவாங்க. சிலர் வந்து மாப்பிள்ளை வீட்லேயே கொடுப்பாங்க, இல்லை கோயிலில், இல்லை அந்த கடையில் அந்த மாதிரி கொடுப்பாங்க. சரி, நம்ம கடையில் தான் செய்கிறோம் அப்படிங்கிறனால நம்ம வீட்டிலேயே வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியாச்சு. அதே மாதிரி பொன் வீட்டில் வந்து எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருந்தோம். அவங்களும் வந்து எல்லாரும் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ ஆசாரி வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜமக்காலம் விரிச்சிட்டு அதில் வந்து சென்டரில் வந்து விளக்கு இதெல்லாமே வச்சு நம்ம ரெடி பண்ண சீர்தட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கேயே வந்து மங்கல்யத்தை வந்து செய்ய கொடுக்கறது வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து இங்கே தான் வந்து பண்ண போகிறோம். சீர்தட்டில் என்னென்ன ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சுட்டோம். ஒன்றில் வந்து வெத்தலை பாக்கு ஃபுல்லாக பழங்கள் வச்சாச்சு. இன்னொரு தட்டில் வந்து மஞ்சள் தடவுன தேங்காய் 5, ஒரு பிளேட் ஃபுல்லாக சாக்லேட்டு, ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்து மல்லிகைப்பூ, அப்புறம் 2 குத்து விளக்கு, இது எல்லாமே வந்து கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. ஸோ இதை வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிடலாம்.
எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருநூறு, குங்குமம், சூடம், ஊதுபத்தி, நரசொம்பு தண்ணி அது எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரிப்ரேஷனுமே வந்து இங்கே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். விளக்கை வந்து பார்த்திங்கன்னா முக்காலி மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்காலியில் வந்து ஒரு தட்டில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு வெத்தலையில் அது பக்கத்துலேயே வந்து 2 குத்து விளக்கையும் வச்சு சென்டரில் வந்து போட்டாச்சு. அத்தை மாமா இவங்களும் வந்து காலையில் 7:30க்கே வந்துட்டாங்க. அப்புறம் ஊர்லேருந்து சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, மாமா, அத்தை எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஆசாரியும் வந்துட்டாங்க. வந்தோடனே அவங்களோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த தங்கத்தில் வந்து தாலி செய்ய கொடுக்கணுமோ அதை வந்து அவங்க இதில் வச்சு தட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ப்ரொசீஜர் வந்து பண்ணாங்க. ஊதுபத்தி பருத்தி எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு தேங்காய் பழம்லாம் வச்சு தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டோம்.
வா ஊருக்கு வா.
சாமி கும்பிட்ற ஜெத்தி அஜித் சாமி கும்பிடு.
வாங்க, முடிஞ்ச ஃபங்க்ஷன் முடிஞ்சது எடுத்துக்கலாம்.
சாமி கும்பிட்ற ஜெத்தி பப்புடா. சாமி கும்பிடுமா.
எல்லாருமே தீபார்த்தனை வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு திண்ணூறு குங்குமம்லாம் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் பழ தட்டை எடுத்து வச்சு நம்ம வந்து செய்யக்கூடிய தங்கத்தை வந்து அந்த தட்டில் வச்சு பொன் வீட்டுக்காரவங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களும் சேர்ந்து அதை வந்து ஆசாரி கையில் வந்து கொடுப்பாங்க.
இப்போ தாலி செய்கிற தங்கம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த தங்கத்தை சூடத்தில் காமிச்சு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இதில் வச்சு லேசாக வந்து ஒரு 2-3 தடவை தட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். அப்பா அம்மா பெரியம்மா பெரியப்பா எல்லாரும் சேர்ந்து தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க ஆசாரிக்கு. ஸோ இதோட இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே வந்து ஸ்வீட் எல்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியவே வந்து டிஃபன் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ 8:45ங்கும் போது ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வந்து டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து கேட்ரிங் சர்வீஸ்லேயே சொல்லி செஞ்சு டெலிவர் பண்ண சொல்லிட்டோம். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இட்லி, வடை, கேசரி, பொங்கல், ஊத்தாப்பம் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். ஸோ எங்கள் வீட்டு சைடு வந்து இப்படி தான் நடக்கும். என்னோட மேரேஜ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரோடுக்கு வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கிளம்பி வந்து அங்கே இதே மாதிரி வந்து ஃபங்க்ஷன் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டு சைட்லலாம் வந்து எந்த மாதிரி வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பிட வச்சோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து சர்வ் பண்ணி அப்படியே எல்லாம் மாற்றி மாற்றி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டோம். தொடர்ந்து ஃபங்க்ஷன்ஸாக இருந்தனால என்னால் கரெக்டாக வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி போட முடியல. ஸோ அடுத்தடுத்து எல்லா ஃபங்க்ஷன் வீடியோஸும் வந்து நான் ரெகுலராக வந்து போட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல, இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயுமே வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன்லேயே இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணோட அம்மா அப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இன்னைக்கு ஒரே நாளில் வந்து பர்த்டே. ஸோ வந்து தம்பி வந்து நேற்று தான் சொன்னாங்க, சரி சர்ப்ரைஸாக வந்து அவங்களுக்கு வந்து கேக் ஆர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்மேட் ப்ரௌனி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களுக்கும் வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம்.
எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கேக்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்தோம். ஸோ கேக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. யூஸ்வலாக வந்து நார்மல் பர்த்டே கேக்கை விட ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் பிடிச்ச கேக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனி தான். ஸோ அதனால் அதே ஆர்டர் பண்ணிடலாம், அப்போ தான் எல்லாரும் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட பொண்ணுக்கு வந்து கூரைப்புடவை எடுக்க போவோம். ஸோ ஆல்ரெடி வந்து காஞ்சிபுரமில் போய் பட்டு சாரி இதெல்லாம் வந்து எடுத்தாச்சு. ஸோ நாங்கள் அம்மா அப்பா, நான் அம்மா, அதுக்கப்புறம் வந்து பொண்ணோட அம்மா, அக்கா, இவங்க ஒரு 5-6 பேர் மட்டும் சேர்ந்து போய் எங்கள் அத்தை எல்லாரும் சேர்ந்து போய் வந்து பழனிலே வந்து ஒரு கடையில் போய் கூரைப்புடவை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப சிறப்பாகவும் வந்து நடந்துச்சு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. ஸோ அன்னைக்கு டேவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிலேட்டிவ்ஸ் கூட எல்லாத்துக்கூடயும் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து போச்சு. இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய ஃபங்க்ஷன் வீடியோஸ்லாம் வந்து நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். abi2024 அப்படிங்கிற கோடு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20% ஆஃபர் கிடைக்கும். Both Mamaearth app and website எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.